துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். எமக்கு வாழ்வு அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது முக ஒளியை காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எமது வலிமையாகிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் புகழ்ந்து ஏத்தும் யாக்கோபின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். தோளினின்று எம் சுமையை அகற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துன்ப வேளையில் உம்மை நோக்கி மன்றாடுகையில் எம்மை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலரை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை மலைத்தேனால் நிறைவளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தெய்வீக சபையில் எழுந்தருளும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்க சொல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறுமையுற்றோருக்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்கச் சொல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எளியோரையும் வறியோரையும் பொல்லாரின் பிடியினின்று விடுவிக்கச் சொல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.